நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கூகுள் பே பயனாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்தியாவிலும் பெரும்பாலான மக்கள் கூகுள் பேயை ஆன்லைன் கட்டண ஆப்பாக பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த ஜனவரி மாதம் மட்டும் கூகுள் பேயில் 8.26 லட்சம் கோடி மதிப்பிலான பரிவர்த்தனைகள் நடந்துள்ளன. ஆரம்பத்தில் பரிவர்த்தனைகளுக்கென எந்தவித கட்டணத்தையும் கூகுள் பே விதிக்கவில்லை. ஆனால் கடந்த ஆண்டு கூகுள் பேவை பயன்படுத்தி மேற்கொள்ளும் மொபைல் ரீசார்ஜுகளுக்கு 3 ரூபாய் கட்டணத்தை வசதிக்கான கட்டணமாக விதித்தது. இனி கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டுகளை பயன்படுத்தி மேற்கொள்ளும் கேஸ் சிலிண்டர் பில், மின்சார பில் போன்ற பயன்பாடு சம்பந்தமான பில்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் என்று கூகுள் பே அறிவித்துள்ளது. கட்டணம் செலுத்தும் தொகையில் 0.5%த்திலிருந்து 1% வரை பிளஸ் GST தொகை கூகுள் பேயின் வசதிக்கான கட்டணமாக செலுத்த வேண்டும். இப்படி வசூலிக்கப்படும் கட்டணம் கூகுள் பேயில் நடக்கும் பரிவர்த்தனைக்கான ப்ராசஸிங் கட்டணமாக வாங்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இனி கூகுள் பேல கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டுகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படக்கூடிய கேஸ் சிலிண்டர் பில், மின்சார பில் போன்ற பயன்பாட்டு சம்பந்தமான பில்களுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் வாங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நம்ம கட்டக்கூடிய தொகையில 0.5%த்திலிருந்து 1% பிளஸ் GST தொகை வந்து பாத்தீங்கன்னா கூகுள் பே உடைய ப்ராசஸிங் ஃபீஸாக வாங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.